குழந்தைகள் பாதுகாப்பு சம்பந்தமா நாங்க வந்து எல்லா பள்ளியிலும் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இந்த பண்றோம்னா, போக்சோ சட்டத்துல வந்து நிறைய வழக்குகள் வந்து இந்த செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், கண்ணனி நகர்ல வந்து நடக்குது. ஏன்னா வந்து இங்க அவேர்னஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்கள் அவங்க வாழ்வாதாரத்தை பார்த்துட்டு போறதால பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இங்க வந்து ரொம்ப அவேர்னஸ் கம்மியா இருக்கு. இதுக்கு முன்னாடி பாதுகாப்பு சம்பந்தமா நாங்க நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். எல்லா பள்ளிகளுக்கும் போய் தினமும் நாங்க பேச்சு அவேர்னஸை குறித்து விழிப்புணர்வு கொடுத்து பேசியும் நாங்க அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். இதனால வந்து என்ன நடந்திருக்குன்னா, இப்போ ஏற்கனவே இருந்த போன வருஷம் வழக்குகளை பார்க்கும்போது இந்த வருடம் வந்து வழக்குகள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி அவேர்னஸ் நாங்களும் விடாமுயற்சியில பெண் குழந்தைகளை எப்படியாச்சும் நம்ம பாதுகாக்கணும், அவங்களுக்கு ஒழுக்கத்தை பத்தி சொல்லித்தரணும். ஏன்னா ஒரு போக்சோ கேஸ் வந்த பிறகு நம்ம பாக்குறத விட வராது தடுக்கிறது தான் வந்து காவல்துறையோட முக்கிய நோக்கம். நாங்க வந்து ப்ரிவென்ஷன் இம்பார்ட்டன்றதால இப்பவுமே நாங்க அவேர்னஸ் கொடுக்குறோம். எந்த வயசுல அவங்களுடைய கல்வியை முடிக்கணும், கல்வியை முடிச்ச பிறகுதான் நம்ம வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்க அவேர்னஸ் நிறைய கொடுத்துருக்கோம். யாரால வந்து தொல்லை நடக்குது, அந்த தொல்லை நடந்ததா உடனே யாரால ரிப்போர்ட் பண்ணணும். இதுக்காக வந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்ல சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி இருக்கு, சமூக நல ஆர்வலர் இருக்காங்க, 1098 சைல்டு ஹெல்ப்லைன் இருக்கு. இந்த மாதிரி எல்லா விஷயங்களை பெண் குழந்தைங்களுக்கு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த போக்சோன்ற வழக்கு வந்து நமக்கு 2012ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வரும் காலத்துல அப்படி ஒரு வழக்கு இருக்கவே கூடாது, எல்லாருக்கும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுன்றது தான் எங்களுடைய மெயின் தீம். அதுக்காக நாங்க எல்லா பள்ளிகளையும் போய் சொல்லிட்டு இருக்கோம். இதை மாதிரி நாங்க பண்ணி அந்த போக்சோன்ற ஒரு கேஸ் இல்லாத நிலைக்கு நாங்க கொண்டு வருவோம். பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பேரண்ட்ஸ் இவங்க எல்லாருமே வேலைக்கு போறாங்க, பேரண்ட்ஸ்க்கும் நாங்க வந்து இதை பத்தி சொல்ல சொல்லியிருக்கோம். ஒரு குழந்தை வந்து சொல்லிச்சுன்னா பேரண்ட்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க. அதனால நாங்க வந்து குழந்தைக்கே முதல்ல டீச் பண்றோம். நீங்க உங்க பேரண்ட்ஸ் அந்த சொல்லுங்க, நீங்க வந்து பேரண்ட்ஸை வந்து கன்வே பண்ணுங்க, இந்த மாதிரி படிக்கணும், படிப்பு முக்கியம், தப்பு எதுவும் நடந்தாலும் உங்க பேரண்ட்ஸ் அந்த சொல்லுங்க, கன்வே பண்ணுங்க. நாங்க அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு தப்பை வந்து ஒரு குழந்தை ஒரு பெற்றோரான தான் சொல்ல முடியும். அந்த பெற்றோர் வந்து அவங்களுக்கு சொல்றதை காது கொடுத்து கேட்கணுன்ற விஷயத்தையும் நாங்க வந்து அவேர்னஸா சொல்லிட்டு இருக்கோம். என் பெயர் வந்து கோமதி. நான் செம்மஞ்சேரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறேன்.